Welcome back to. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேங்கில் கேஷியர்கிட்ட இருந்து 500 ரூபா பணக்கட்டை வாங்கி எண்ணணும். அப்படி எண்ணும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாள் வந்து குறைவது போல் இருந்தது. சட்டுன்னு நாங்கள் வந்து, சார் இதை வந்து மிஷினில் போட்டு எண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு பேங்க் கேஷியர் கோபமாக, பணம் குறைவது போல் இருக்கா, அதெல்லாம் குறையாது, சரியாக தானே இருக்கும், இது பிஸியான நேரம், இப்போ எண்ணி தர முடியாது அப்படின்னார். நாங்கள் உடனே என்ன சொன்னோம், சார் பணம் 500 ரூபா ஒரு தாள் வந்து கூட இருக்க மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொன்னோம். அவர் உடனே கையிலேருந்து அந்த பணக்கட்டை வாங்கி அவசரமாக வாங்கி மிஷினில் 2 தரையும் கையில் ஒரு தரையும் எண்ணி தந்தார். இப்போ இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துல எந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, thank you மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.